Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாவதற்கு சாதக சூழல் உருவாகியிருக்கு. அது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதே போல கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை மிக கனமழையாகவும், கடலூர் மாவட்டம் புவனகிரி மற்றும் புதுச்சேரியில் தலா பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் தலா ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேலும் தமிழகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கனமழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தமட்டில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் முப்பத்தி ஏழு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் பதினேழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவான கெல்வின் அலைவு தற்போது இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த கெல்வின் அலைவு தமிழகத்தில் நீடிக்கக்கூடிய இந்த வெப்பச்சலன மழையை வரக்கூடிய நாட்கள்ல மேலும் தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல அடுத்த சில தினங்கள்ல ராஸ்பி அலைவு, அதாவது நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தர இருக்கிறது. அதனை தொடர்ந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி வாக்குல மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய எம்ஜேஓ அலைவும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தருது. அடுத்தடுத்த அலைவுகள், அடுத்தடுத்த கடல் சார்ந்த அலைவுகளின் வருகையின் காரணமாக தமிழகத்துல வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் நிலவுகிறது. இதிலும் குறிப்பாக ராஸ்பி அலைவின் வருகையின் காரணமாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தமிழகத்தை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் விளைவாக தமிழகத்தில் தற்போது நிலவக்கூடிய இந்த வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து நாட்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் தொடரும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாகவே பரவலாக நல்ல மழைப்பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த இரண்டு தினங்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகள்ல பகல் நேரத்துல தெளிவான வானமும் மா இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவும் இருக்கக்கூடும் கடலோர மாவட்டங்கள்ல. ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் சற்று குறைய தொடங்கும். பிற்பகல் மாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். அதிகாலை நேரத்துல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். ஆனா பரப்பளவு பரவலாக பதிவாகாமல் ஒரு சில இடங்கள்ல பதிவாகும். பதிவாகக்கூடிய இடத்துல வலுத்து கனமழையாக பதிவாகும். ஆனா இன்று வரை, அதாவது அடுத்த இரண்டு நாட்கள் வரை இருக்கக்கூடிய அந்த பரப்பளவு சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும். அதே போல பகல் நேரத்துல வெயில் வெப்பமான சூழலும் பகல் நேர வெப்பநிலை சற்று உயர்ந்தும் காணப்படும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கோயம்புத்தூர், தென்காசி, தேனி போன்ற திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக வெப்பச்சலன மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ஒரு ஐந்து நாட்கள், ஆகஸ்ட் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய ஐந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல இடிமின்னலுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். உள் மாவட்டங்கள்ல ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்துல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதே போல மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். கடலோர மாவட்டங்களையும் வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் வாய்ப்பு அப்படிங்கிறது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி முதல் பரவலா பதிவாகாமல் ஒரு சில இடங்களாக மாறுது. அதே நேரத்துல உள் மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு. அதே போல மழை தீ மழையின் தீவிரமும் உள் மாவட்டங்கள்ல அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் பன்னிரெண்டு முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள்லையும் இந்த முறை மழை நன்றாக பதிவாகும். குறிப்பா சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இடி மின்னுடன் கூடிய கனமழை இருக்கும். இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக குறைய தொடங்கும். அதே நேரத்துல ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையின் அடுத்த சுற்று கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்ல தீவிரமடைகிறது. குறிப்பாக மேடன் ஜூலியன் அலைவின் காரணமாக தீவிரமடையும் இந்த தென்மேற்கு பருவமழையின் அடுத்த சுற்று ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் ஐந்து வரையிலான காலகட்டத்துல மிக தீவிரமான மழைப்பொழிவை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறைந்து காண அதே வேளையில அடுத்த பத்து நாட்கள் தினசரி பகல் நேரத்துல வெய் வெப்பமான சூழலும் வெயிலும், மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை, இந்த நிலை தான் அடுத்த பத்து நாட்கள் தமிழகத்துல தொடரும். நன்றி.